நாடாளுமன்ற தேர்தல் படுதோல்விக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவிக்கு சிக்கல் ஏற்படுமா? இப்போது எடப்பாடி பழனிசாமி உடைய பிரச்சனைகள் என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். உண்மையிலே தொடர் தோல்வி நாயகன்ற பட்டம் யாருக்கு கொடுக்கலாம்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தான். ஏன்னா அவர் ரைட்டோ ராங்கோ ஆரம்பத்துலேருந்தே தவறான முடிவு தான் எடுத்தார். அவர் திரும்ப சொல்கிறேன், அவர் சசிகலா காலில் விழுந்து பதவி வந்ததை நான் இன்றைக்கும் குறை சொன்னதில்லை. அதிமுகவுடைய கல்ச்சர் அப்படி. அதனால் நான் சசிகலா காலில் விழுந்ததை கூவத்தூரில் நான் இன்றைக்கும் ஒரு பெரிய குறை சொன்னதில்லை. ஜெயலலிதா காலில் எல்லாம் விழுந்து தானே வந்தாங்க, அடுத்து சசிகலா. அதனால் அந்த கட்சி கலாச்சாரம், அதனால் நம்ம அதெல்லாம் குறை சொல்லக்கூடாது. மக்களும் அதை விரும்பி தான் அதுக்கெல்லாம் வாக்களித்தாங்க பல காலம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி செய்த தவறு என்னான்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழு சமயத்தில் மோடிக்கு எதிராக பல பிரச்சனைகளை சசிகலா நடராஜன் உருவாக்கியது. சசிகலாவை முதலமைச்சர் ஆக்கணும், காங்கிரஸ் கூட கூட்டணி வைத்து ஒரு மாதிரி பண்ணணும்னு. ஏன்னா அவங்கெல்லாம் ஓல்டு மென்டாலிட்டி, அவங்களாம் எல்லாமே பழமைவாதிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எம்ஜிஆரே இந்திரா காந்தி கிட்ட கெஞ்சாத குறைச்சலாக இருந்தாங்க. இந்திரா காந்தியின் கடைக்கண் பார்வை கிடைக்குமான்னு எம்ஜிஆர் நிலைமை இருந்தது. அதே மாதிரி தான் ஜ ராஜீவ்காந்தியின் கடைக்கண் பார்வை, அப்புறம் அந்த சோனியான், அந்த மாதிரி ஜெயலலிதாலாம் இருந்தாங்க. ஏன்னா தமிழகத்தை பொறுத்தவரை இது பெரியார் மண் அல்ல, இது தத்தாத்திரேய கவுல் பிராமண அடிமை மண். ஏன்னா நம்ம ராகுல் காந்தினா சொல்லுவார், நான் தத்தாத்திரேய கவுல் பிராமணன்வார். வடகத்தி ஆளுங்க நீங்கள் பிராமணரே இல்லை ஹிந்துவே இல்லைன்னுவாங்க, அது தனி. ஆனால் தமிழகம் அவருக்கு தான் அதிக செல்வாக்கு. தமிழகத்தில் காங்கிரஸ்க்கு இங்கே அதிக செல்வாக்கு. அது கூட கூட்டணி வைக்கணும்னு தான் பல பேர் நினைக்கிறாங்க. இப்போ ஸ்டாலின் கூட பத்து சீட் கொடுத்து முடிச்சிட்டாரு. அந்த மாதிரி இருக்கிற சூழலில் நம்ம நடராஜன் அவ்வாறு செய்தது மோடிக்கு எதிராக ஜல்லிக்கட்டு பிரச்சனை வந்தது. ஆனால் எடப்பாடி முதலமைச்சர் ஆகிட்ட பிறகு மோடிக்கு எதிரான அந்த கருத்தை அப்படியே மெயின்டைன் பண்ண விரும்புகிறார். He not he was not ready to pacify it. அதனால என்ன பண்ணார் ஸ்டாலின், இதான் சாக்குன்னு அவர் மோடிக்கு எதிராக செய்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பெரிய வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணி தோல்வி கூட மிக முக்கிய காரணம் இருபத்தி மூன்று எம்எல்ஏ தொகுதியில் நடந்த இடைத்தேர்தல். எங்கள் நான் இப்போ வேலூர் மாவட்டம், இப்போ ராணிப்பேட்டை மாவட்டம், அதில் மூணு தொகுதியில் நடந்தது. ஆம்பூர், வாணியம்ப ஆம்பூர், குடியாத்தம், சோளிங்கர். அதுக்கெல்லாம் காரணம் கி வீர கே சி வீரமணி தான். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த லோக்கல் அமைச்சருங்க ஜமீன்தார் மாதிரி செய்ததுனால தான் பல விஷயங்களால் தான் தோற்றுறது. ஆனால் எடப்பாடியால் அவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்பயே. இப்போ என்ன பண்ண முடியும்? ஒரு பிஜேபி கூட கூட்டணி இல்லை, பாமக விலகிட்டாங்க, ஓ பன்னீர்செல்வத்தை துரத்திட்டாரு. ஆக மொத்தத்தில் இப்போ எடப்பாடியை யாருமே நம்ம மதிக்க தயாராக இல்லை. இப்போ அதிமுக ரெண்டு ஜாதி கட்சியாக இருக்குது. ஒன்று வடக்க வன்னியர், மேற்க கவுண்டர். இதில் பார்க்கும்போது வடக்க வன்னியர் கொஞ்சம் விட்டால் தனியாக காண்டு போயிடுவாங்க போல் இருக்குது. அந்த மாதிரி இன்டர்னல் ரிபல்லியன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர் தோல்வி நாயகன் எடப்பாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தோத்தார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இறுதியில் கிராமப்புற உள்ளாட்சி தேர்தல் வந்தது, அதில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் ஜெயித்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொரு தேர்தல் தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் தோல்வி, அப்புறம் இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி. ஆக மொத்தத்தில் இந்த தொடர் தோல்வி நாயகனால் அதிமுகவில் நிறைய பிரச்சனை வர, பெரிய அளவில் அவருக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது பொதுச் செயலாளர் பதவிக்கு. ஆனால் இன்னொன்று சொல்லுவேன், எடப்பாடி பழனிசாமி is good fighter. அதனால் அந்த பதவி விட்டு கொடுக்க மாட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் அவருக்கு படுதோல்வி பரிசாக இருக்கு கிடைக்க இருப்பது என்பதே தேசிய பார்வையின் கணிப்பு. நன்றி, வணக்கம்.